வாங்க, இன்றைக்கி குயிக்காக ரெடி ஆகிற மாதிரி ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ரெடி பண்ணுற மாதிரி ஒரு நல்ல ஒரு டிஃபன் பார்க்கலாம். இது லஞ்ச் பாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், டிஃபனாகவும் சாப்பிட்லாம். குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது பண்ணுறதுக்கு நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன், மூணு ஸ்பூன் அவல் எடுத்திருக்கேன், ரெண்டு பச்சை மிளகா, ஒரு பத்து பதினஞ்சு போல் கருவேப்பிலை எடுத்திருக்கேன், ஒரு முட்டை எடுத்திருக்கேன். இதுக்கு நான் ரெண்டு கரண்டி இட்லி மாவு இல்லைன்னா தோசை மாவு ஏதாவது எடுத்துக்கோங்க. அதில் நம்ம இப்போ எடுத்து வச்ச எல்லாமே போட்டு கலந்துருங்க. வெங்காயம் பச்சை மிளகாலாம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் ஒன்றா நல்லா கலந்துட்டு இதில் ஒரு கால் ஸ்பூன் இல்லைன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. போட்டு அதுவும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு ஒரு மூணு ஸ்பூன் போல் நான் கேரட் எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் குடமிளகாய் எடுத்திருக்கேன். இதுவும் நல்லா போட்டு கலந்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் ஒன்றா கலந்துட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டு நம்மளுக்கு விருப்பப்பட்ட ஷேப்பில் நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இதை நான் மார்னிங் டைமுங்கிறதுனால ரொம்ப அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக ஊற்றி எடுத்தேன். நீங்கள் ரிலாக்ஸாக குழந்தைங்களுக்கு உங்களை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஷேப்பில் ஊற்றி கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க அவங்க. இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாம், லஞ்ச் பாக்ஸாக கொடுத்து விடலாம், ஈவினிங் ஸ்நாக்காக எடுத்துக்கலாம். எல்லாத்துக்கும் ரொம்ப ஒரு சூப்பரான டிஷ் இது. இது செய்கிறதுக்கு ரொம்ப நேரமும் ஆகாது, இது ப்ரிப்பரேஷனும் ரொம்ப டைம் எடுக்காது, இன்க்ரீடியன்ஸும் அவ்வளோவா இருக்காது. ரொம்ப என்ன சொல்கிறது, நம்மளுக்கு வேலையை குறைக்கிற மாதிரியான ஒரு ரெசிபி இது. இதை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக பெரியவங்க சின்னவங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். என்னோடய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.